வணக்கம். முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழ் பாடல் 24. கொடிய துன்பங்கள் அகன்று அளவிலா இன்புற தினமும் கேளுங்கள் திருப்புகழ் பாடல் 24. தந்தத்தனன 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 தனதானா தந்தத்தனன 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 தனதானா. அம்பொத்த விழி தந்த கலக தஞ்சிக் கமலக் கணையாலே அன்றிற் குமணற் றென்றற் குமிழைத் தந்திப் பொழுதிற் பிறையாலே. அம்பொத்த விழி தந்த கலக தஞ்சிக் கமலக் கணையாலே அன்றிற் குமணற் றென்றற் குமிழைத் தந்திப் பொழுதிற் பிறையாலே. எம்பொற் கொடிமற் றுன்பக் கலனற் றின்பக் கலவித் துயரானாள் என்பெற் றுலகிற் பெண்பெற் றவருக் கின்பப் புலியுற் றிடலாமோ. எம்பொற் கொடிமற் றுன்பக் கலனற் றின்பக் கலவித் துயரானாள் என்பெற் றுலகிற் பெண்பெற் றவருக் கின்பப் புலியுற் றிடலாமோ. கொம்புக் கரிபட் டஞ்சப் பதுமக் கொங்கைக் குறவிக் கினியோனே கொன்றைச் சடையர் கொன்றை தெரியக் கொஞ்சித் தமிழைப் பகர்வோனே. கொம்புக் கரிபட் டஞ்சப் பதுமக் கொங்கைக் குறவிக் கினியோனே கொன்றைச் சடையர் கொன்றை தெரியக் கொஞ்சித் தமிழைப் பகர்வோனே. செம்பொற் சிகரப் பைம்பொற் கிரியைச் சிந்தக் கறுவிப் பொரும்வேலா செஞ்சொற் புலவர் கன்புற்ற திருச் செந்திற் குமரப் பெருமாளே. செம்பொற் சிகரப் பைம்பொற் கிரியைச் சிந்தக் கறுவிப் பொரும்வேலா செஞ்சொற் புலவர் கன்புற்ற திருச் செந்திற் குமரப் பெருமாளே. இந்த திருப்புகழ் பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Muruganum Naanum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த திருப்புகழோட முழு வரிகளும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.